என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி 19. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். ரதிகா அலுவலகம் வந்து சேர்ந்து விட்டாலும் அவள் மனம் வேலையில் ஒட்டவில்லை. எப்படியோ மாலை வரை அலுவலகத்தில் கழித்து விட்டாள். மதியமே வீட்டிற்கு சென்று விடலாம் என்று அவள் நினைக்கும் அளவு ஒரு விரக்தியில் மூழ்கி இருந்தவள் மன உளைச்சலுக்கும் ஆளாகி இருந்தாள். மாலை தீரன் அவளை பார்ப்பதற்காக அலுவலகம் வருவதாக கூறியிருந்ததால் மட்டுமே மாலை வரை தாக்கு பிடித்தாள். ஆனால் அலுவலக நேரம் முடிந்த பிறகும் தீரன் வரவில்லை. ஊழியர்கள் அனைவரும் சென்று விட்டனர். பியூனும் வாட்ச்மேனும் மட்டும்தான் இருக்கிறார்கள். இன்னும் எத்தனை நேரம் அவனுக்காக இங்கேயே இப்படியே காத்திருப்பது? அவளும் புறப்பட்டு விட்டாள். அவள் சென்ற பிறகுதானே பியூன் அலுவலகத்தை பூட்டிவிட்டு செல்ல முடியும். காரை எடுத்துக்கொண்டு கிளம்பியவள் தீரன் ஏன் தன்னை பார்க்க வரவில்லை என்று சிந்தித்தபடியேதான் காரை முன்னோக்கி செலுத்தினாள். மாலை வருவதாக கூறியவன் தன்னை மறந்த காரணம் என்னவோ? அவனை தேடி செல்வதா இல்லை வீட்டிற்கு செல்வதா? குழம்பிய மனநிலையில் காரை ஓட்டியவள் அவளையும் அறியாமல் கமிஷனர் அலுவலகம் வந்துவிட்டாள். காரை பார்க் செய்துவிட்டு தீரனை தேடி அவள் அலுவலகத்தை நோக்கி நடக்க அதோ ஒரு உயர் அதிகாரியோடு பேசியபடியே வெளியே வருகிறான் தீரன். இடையிடையே கையை உயர்த்தி கைகடிகாரத்தில் நேரத்தையும் பார்க்கிறான். அவன் விழிகளில் ஒரு தவிப்பு, பதற்றம். அது அவளை எண்ணி என்று அவளுக்கு புரிந்தது. அவனை சந்திக்க வராமல் வீடு திரும்பியிருந்தால் இந்த தவிப்பை அவள் விழிகள் பார்த்திருக்குமா என்ன? உயரதிகாரி செல்வதாக இல்லை. அவனுக்கு ஏதேதோ வேலைகளை அடுக்கிக் கொண்டே செல்கிறார். ஓகே சார், ஓகே சார், நான் பாத்துக்கிறேன் சார் என்று அனைத்துக்கும் தலையசைத்தாலும் அவன் மனம் முழுவதும் ரதிகா மட்டுமே இருக்கிறாள். ஒரு வழியாக உயரதிகாரி கிளம்பிவிட்டார். வேகமாக திரும்பி தன் காரை நோக்கி அடியெடுத்தவன் தனக்காக காத்து நிற்கும் ரதிகாவை கண்டு மகிழ்ந்தான். அவள் அருகில் வந்தவன், சாரி, உன்னை பார்க்க தான் கிளம்பிட்டு இருக்கேன் என்றான். பரவாயில்ல, வேலை வந்தா நீங்க என்ன செய்ய முடியும்? ஆனாலும் போன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம். இல்ல போன் கூட பண்ண முடியல, நீ பார்த்தல. என்னாலும் என்னை தேடி வந்ததுக்கு நன்றி. நீங்க வந்து என்ன பாக்குறதா சொன்னீங்க, காணாததால தேடி வந்தேன், அவ்வளவுதான். சரி, உன்னுடைய முடிவுல ஏதாவது மாற்றம் இருக்கா? அதை தான் நானும் கேட்டுட்டு போலான்னு வந்தேன். உங்க முடிவுல ஏதாவது மாற்றம் இருக்கா? உன்னுடைய முடிவுல மாற்றம் இல்லைன்னா என்னுடைய முடிவிலையும் எந்த மாற்றமும் இல்லை. அப்ப சரி, நான் எங்க வீட்டுக்கு போறேன். அவள் குரல் உடைந்து வார்த்தைகள் பாதிதான் வெளியே வந்தது. அவள் திரும்பி நடக்க, ஒரு நிமிஷம் ரதி என்றவன் அவள் முன்னால் வந்து நின்றான். உனக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் தயங்காம நீ என்ன கூப்பிடலாம். கணவன் மனைவி உறவு மட்டும்தான் இல்லைன்னு ஆகும், நல்ல நண்பர்களா இருக்கலாம். அவள் விழிகள் நிறைந்ததை தவிர அவள் எதுவும் பேசவில்லை.
கூடிய சீக்கிரமே விவாகரத்து நோட்டீஸ் உன்னை தேடி வரும். இப்படியெல்லாம் பேசும்போது அவள் மனம் மாறாதா, தன்னிடம் உண்மையை கூறி தன்னோடு வந்துவிட மாட்டாளா என்ற ஏக்கமும் தவிப்பும் அவன் விழிகளில் இருந்தது. அதை ரதிகாவும் உணரவே செய்தாள். ஆனாலும் அவளுக்கும் பிடிவாதம். என்றவள் அவனை தாண்டி செல்ல அவள் கரத்தை பிடித்தான். இப்ப கூட என் மேல இருக்கிற காதல உன்னுடைய ஈகோ ஜெயிச்சு நிக்குதுல்ல? அவன் வார்த்தைகளில் கோபம், காதல், இயலாமை அனைத்தும் பிரதிபலித்தது. இல்ல, இப்பவும் உங்க மேல இருக்கிற காதல் தான் ஜெயிச்சு நிக்குது. அதை நீங்க என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க. அன்னைக்கு கண்டிப்பா நீங்க என்ன தேடி வருவீங்கன்ற நம்பிக்கையோட போறேன். அவன் கரத்தில் சிறைப்பட்டிருக்கும் தன் கரத்தை அவனுக்கே விட்டு கொடுத்து அவள் கூற, புரியல, நான் உண்மையை சொல்லாததுக்கு ரெண்டு காரணம். அதுல ஒண்ணு, உங்க மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது வேதனைப்பட்டா அதை என்னால தாங்கிக்க முடியாது. ஆனா நீங்க அதை நம்ப போறதில்ல. அதனாலதான் எந்த விளக்கத்தையும் கொடுக்காம நான் பேசாம போறேன். இப்ப கூட நீ என்னை காயப்படுத்திட்டு தான் போற. அது உனக்கு புரியலையா? தெரியும். ஆனா நான் உண்மைகளை சொன்னா இதை விட நீங்க வேதனைப்படுவீங்க. அதனாலதான் சொல்லாம போறேன். என் மனசு வேதனைப்படும்னு நினைக்கிற நீ பக்கத்துல இருந்தா அந்த வேதனைக்கு மருந்தாகும்னு நினைக்கலல்ல? அவள் பதில் கூறவில்லை. அவள் கரத்தை விடுவித்தவன் அவள் அடிமனதிலிருந்து உருவான ஏக்கம் அழுகையாக அவன் செவியை எட்டிய போதும் அதை உதாசீனப்படுத்திவிட்டு தன் அலுவலகத்தை நோக்கி நடந்தகன்றான். அமைதியாக காரில் வந்து ஏறி அமர்ந்தவள் காரை எடுத்துக்கொண்டு புறப்பட தன் அறை ஜன்னல் வழியாக அவளையே பார்த்தபடி மார்புக்கு குறுகே கைகளை கட்டி நிற்கிறான் தீரன். அவள் விழிகள் அவனது அறையை தேடுகிறது. அதோ அவள் அவனை பார்த்து விட்டாள். அவள் சிரிக்க முயல்கிறாள், ஆனால் முடியவில்லை. கரத்தை வெளியே நீட்டி அசைத்தவள் வழிந்த கண்ணீரை துடைத்துவிட்டு காரை ஓட்டிச் சென்றாள். மனம் விண் விண் என்று வலிக்கும் போதும் ஆடாமல் அசையாமல் அப்படியே நின்றவன் பாக்கெட்டில் இருந்த அந்த கடிதத்தை வெளியே எடுத்தான். அவன் அப்பா அவனுக்கு அனுப்பிய கடிதம் அது. அதை பிரித்து பார்த்தான். அன்புள்ள தீரா, இந்த கடிதம் உன்னுடைய கைக்கு கிடைக்கும் போது நான் கண்டிப்பா உயிரோட இருக்க மாட்டேன். என்னுடைய மரணத்துக்கு முழுக்க முழுக்க நான் மட்டுமே காரணம். உயிரோட இருக்கும் போது நான் சொல்லாத ஒரு உண்மையை இப்போ உனக்கு சொல்லதான் இந்த கடிதத்தை நான் உனக்கு எழுதுறேன். என்னுடைய சுயநலத்துக்காக மட்டும்தான் உன்னுடைய ரதிகாவோட குணம் எனக்கு பிடிக்கலன்னு ஒரு பொய்ய சொல்லி உன்னுடைய காதலுக்கு தடை போட்டேன். ரதிகா ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. நம்ம ஆபீஸ்ல தான் வேலை பாக்குறா. இதுக்கிடையில அந்த விஷயம் எல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கும். நீ எந்த தயக்கமும் இல்லாம அவளை கல்யாணம் செஞ்சுக்கலாம். என்னுடைய ஆசி உங்களுக்கு எப்பவும் உண்டு. வேற எதையும் நினைச்சு நீ உன்னுடைய மனசை போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்ல. என்னுடைய மரணத்துடைய காரணத்தை தேடி நீ அலைய வேண்டிய அவசியமும் இல்ல. காரணம் ரதிகா சொல்லி உனக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். அவ சொன்னது 100க்கு 100 உண்மை. அவளை நீ முழுசா நம்பலாம். என்னுடைய அப்பா அப்படிப்பட்டவர் இல்லைன்னு சொல்லி நீ ரதிகாவை நம்பாமலோ அவகிட்ட சண்டைக்கோ போக வேண்டிய அவசியம் இல்ல.
எல்லா மனுஷனுக்கும் ஒரு மறுபக்கம் இருக்கும். அது வெளியே தெரியாத வரைக்கும் அவன் ரொம்ப நல்லவன் தான். நானும் அப்படிதான். அதுக்காக நான் முழுக்க முழுக்க கெட்டவேன்னு நீ நினைச்சா அது தப்பு. நான் நல்லவன் தான். என்னுடைய நல்ல குணங்களுக்கு மட்டும் தீனி போட்டு வளர்த்து என்னுடைய தீய குணங்களை அழிக்க நினைக்கிற ரொம்ப ரொம்ப நல்லவன். இந்த கடிதம் உன்னுடைய கைக்கு கிடைக்கும் போது ரொம்ப தாமதமாகி இருக்கும். அதுல கூட ஒரு சுயநலம் கலந்திருக்கு. இந்த கொஞ்ச காலமாவது உன் மனசுக்குள்ள ரொம்ப நல்லவனா நான் வாழணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் இந்த கடிதம் ஒரு 2 மாசத்துக்கு அப்புறமா உன் கைக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சிருக்கேன். இந்த கடிதத்தை வாசிச்சு முடிக்கும் போது நீ கண்டிப்பா என்னை மன்னிச்சிடுவேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா என்னை விட உனக்கு பக்குவம் அதிகம். அதை நான் நிறைய தடவை உன்கிட்ட பார்த்திருக்கேன். என்னை நீ புரிஞ்சுப்பேன்னு நான் நம்புறேன். இப்படிக்கு உங்களை உயிராக நேசிக்கும் உன் அன்பு அப்பா. கடிதத்தை மடித்து பாக்கெட்டில் திணித்தவன் ரதி என்கிட்ட உண்மையை சொல்லுவான்னு நம்பிதான் அப்பா இந்த கடிதத்துல அவருடைய மரணத்துடைய காரணத்தை எழுதல. ஆனா உயிரை போனாலும் ரதி அதை சொல்ல தயாராக மாட்டான்னு அப்பாவுக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அந்த உண்மையை இந்த கடிதத்துல அவர் எனக்கு தெரியப்படுத்தியிருப்பாரு. அப்பா இதுல எழுதி இருக்கிற மாதிரி எல்லா மனுஷங்களுக்கும் ஒரு மறுபக்கம் இருக்கதான் செய்யும். அவர் சொன்ன மாதிரியே அந்த மறுபக்கத்தை யாரும் வெளிக்காட்டிக்கிறது இல்ல. நல்ல குணங்களை மட்டும் வெளிக்காட்டிக்கிட்டு அந்த கெட்ட குணத்தை மறுபக்கமா மனசுக்குள்ளேயே ஒளிச்சு வச்சிடுறாங்க. ஆனாலும் சில சமயங்கள்ல அந்த முகம் மின்னல் மாதிரி வெளியே வந்து எட்டி பார்த்துட்டு போகதான் செய்யும். அதை நம்ம அவங்க குணமா எப்பவுமே எடுத்துக்கிறது இல்ல. ஏதோ கோவத்துல பேசிட்டாரு, இல்ல ஏதோ தெரியாம நடந்த ஒரு தப்புன்னு நினைச்சு மன்னிச்சு விட்டுடுவோம். அப்பா ரொம்ப தெளிவாவே அதையெல்லாம் எழுதி இருக்காரு. இப்படி எல்லாம் எழுதி இருந்தாலும் எங்க அப்பா ரொம்ப நல்லவர் தான். அவருக்கு ஒரு மறுபக்கம் இருந்தாலும் அவர் நல்லவரே தான். அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. இப்ப அவர் உயிரோடு இல்லைன்ற இந்த நிலைமையில அவருடைய அந்த மறுபக்கம் தான் அவருடைய மரணத்துக்கு காரணம்னு அவரே சொல்லும் போது அந்த மறுபக்கத்தை தெரிஞ்சுக்க நான் ஆசைப்படுறதுல என்ன தப்பு? இதையே ரதிகா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. என்னை விட்டு பிரிய கூட அவ தயாராயிட்டா. ஆனாலும் அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டேங்கிறா. அடுத்த மாசம் 28ஆம் தேதி டாக்டர் ஈஸ்வர் வந்துடுவாரு. அவர்கிட்ட இருந்து எந்த அளவு உண்மைகள் எனக்கு கிடைக்கும்னு தெரியல. ஆனாலும் அப்பாவுடைய அந்த மறுபக்கத்தை நான் தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பா அது அமையும்னு நம்புறேன். நம்ம கல்யாணத்துக்கு ஒரு வாரம் முன்னாடி தான் இந்த லெட்டர் என் கைக்கு வந்து சேர்ந்தது ரதிகா. இந்த லெட்டர் மட்டும் என் கைக்கு வந்து சேராம இருந்திருந்தா நீ என்கிட்ட சிக்கி சீரழிஞ்சிருப்ப. நான் உன்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணி இருந்திருப்பேன். உன்னை மன்னிச்சே இருக்க மாட்டேன். உன்னை என் மனசை ஏத்துக்கிட்டும் இருக்காது. இந்த லெட்டர் ஒரு 2 மாசம் கழிச்சுதான் என் கைக்கு கிடைக்கணும்னு அப்பா நினைச்சிருக்காரு. அதுக்காக அவர் என்ன செஞ்சிருப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த லெட்டர் போஸ்ட் செய்யப்பட்ட அந்த போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிற போஸ்ட் மாஸ்டர் போய் பார்த்தேன். அவர் தான் உங்க அப்பா இந்த லெட்டரை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து 2 மாசம் கழிச்சு இதை அனுப்புனா போதும்னு சொன்னாரு. ஆனா அவர் இறந்த செய்தியை கேள்விப்பட்டதும் இதை உடனே உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனாலும் அவர் இந்த கடிதத்தை தந்துட்டு திரும்பி போயிட்டு திரும்பவும் திரும்பி வந்து எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு தப்பான செய்தி உங்க காதை வந்து எட்டுனாலும் இதை 2 மாசத்துக்கு முன்னாடி நீங்க அனுப்பவோ என் மகன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கவோ கூடாதுன்னு சொல்லிட்டு போனாரு.
அந்த உயர்ந்த உள்ளத்துக்கு மதிப்பு கொடுத்துதான் நானும் 2 மாசம் கழிச்சு இதை அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. இப்ப கூட ரதிகா, உன்னை விட்டு பிரியணும்னு எனக்கு ஆசை இல்லை. ஆனா என் அப்பாவை பத்தின அந்த உண்மை எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கேன். இந்த பிரிவாவது உன் மனசை மாத்துமான்னு பார்க்கலாம். என்னை பிரிஞ்சு உன்னால இருக்க முடியாதுன்னு நான் நம்புறேன். அதுக்காகவே உன்னை பிரிஞ்சிருக்கேன். பிரிய மனமில்லாம இருந்தும் வேதனையில துடிக்கும் போதும் உனக்காக ஏங்கும் போதும் உன்னை பிரிஞ்சிருக்கிறேன். ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தபடி நின்று கொண்டிருந்தவன் மெல்ல திரும்பி வந்து தன் இருக்கையில் அமர்ந்து லேப்டாப்பை திறந்து வைத்து வேலை பார்க்க முயல்கிறான். ஆனால் அவனால் முடியவில்லை. அதை அப்படியே மூடி வைத்துவிட்டு இருக்கையில் சாய்ந்து விழிகளை மூடினான். வழக்கத்திற்கு மாறாக ஒரு கார் வீட்டு வாசலில் வந்து நின்றதும் ரதிகா அம்மா வந்து எட்டி பார்த்தார். தன் மனதில் இருக்கும் வேதனையோ வலியோ அப்பா அம்மாவுக்கும் அனாமிகாவுக்கும் தெரியக்கூடாது என்று உறுதியாக இருந்தாள் ரதிகா. வாசலில் வந்து நின்ற கார் ரதிகாவின் கார் என்று கண்டதும் வியப்போடு வாசலில் வந்து நின்ற அம்மாவை பார்த்து புன்னகைத்தபடியே காரில் இருந்து இறங்கியவள் வாங்கி வந்த ஸ்வீட்ஸ் ஃப்ரூட்ஸோடு ஓடி வந்து அம்மாவை கட்டி கொண்டாள். என்னம்மா திடீர்னு வந்திருக்க, தம்பி வரலையா? இல்லம்மா, அவருக்கு வேலை கொஞ்சம் ஜாஸ்தி. நான் கொஞ்ச நாள் உங்க கூட இங்கதான் இருக்க போறேன். ஏம்மா என்ன ஆச்சு? அம்மா விழிகளில் தவிப்பு. அவருக்கு ரொம்ப முக்கியமான சில வேலைகள் இருக்குமா, நைட்டு சில சமயம் வீட்டுக்கு வரக்கூட முடியாதாம். என்னை தனியா விட்டுட்டு போனா வேலையும் ஓடாதாம். என்ன செய்யறதுன்னு கவலையோட என்கிட்டயே கேட்டாரு. சரி, உங்க வேலை முடியிற வரைக்கும் நான் எங்க வீட்டுக்கு போய் அப்பா அம்மா தங்கச்சியோட இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓகே சொல்லிட்டாரு. நானும் கிளம்பி வந்துட்டேன் என்றவள் அம்மாவை அணைத்தபடியே வீட்டிற்குள் வந்தாள். அனாமிகாவை காணவில்லை. அப்பா ஹாலில் தான் அமர்ந்திருக்கிறார். அனாமிகா இன்னும் வரலையாம்மா? இல்லம்மா, லேட் ஆகும்னு போன் பண்ணி சொல்லி இருந்தா. சரி, நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துட்டு நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன் அம்மா கூற, சரிம்மா என்றவள் கையில் இருந்த கவரை அம்மாவிடம் கொடுத்துவிட்டு அறைக்குள் சென்றாள். அப்பா அம்மா இருவரும் சந்தேக பார்வையோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பகுதி 19 நிறைவடைந்தது. பகுதி 20 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.